எப்படி எப்படி தெம்பும் திராணியும் இருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நிற்கட்டும். எ.வ. வேலு அவர்கள் பேட்டி. எ.வ. வேலு அவர்களே, உங்களுக்கு ஒரு வரலாறு சொல்லட்டுமா? பாட்டாளி மக்கள் கட்சி 2 முறை தனித்து நின்றிருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து நின்ற ஏதாவது ஒரே ஒரு அடையாளத்தை காட்ட முடியுமா? அண்ணா அவர்கள் முதலமைச்சர் ஆவதற்கு பெரியார் என்கின்ற ஒரு நாயக்கர் தேவைப்பட்டார். அண்ணா அவர்கள் முதலமைச்சரான பிறகு மீண்டும் கலைஞர் முதலமைச்சராவதற்கு எம்ஜிஆர் என்கின்ற ஒரு பெரும் நடிகர் தேவைப்பட்டார். மீண்டும் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராவதற்கு கூட்டணி கட்சிகளும் இந்த தேசத்தை ஆண்ட பாரத பிரதமராக இருந்த காங்கிரஸும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தேவைப்பட்டது. இன்றைக்கு உங்கள் ஸ்டாலின் முதலமைச்சராக இருப்பதற்கு கூட்டணி கட்சிகளும் பணபலமும் ஊடக பலமும் தேவைப்பட்டது. இன்னை வரைக்கும் தனித்து நின்ற வரலாறு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அறவே கிடையாது. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, திமுக தயவால் தான் ஒன்றிய அமைச்சராக ஆனார். ஆமாம், ஒன்றிய அமைச்சராக ஆனோம். அதற்கு பிரதிபலன் தான் இன்னைக்கு உங்களுக்கு ஹார்ட் அட்டாக், நீங்கள் போகிற வழியில் ஹார்ட் அட்டாக்கோ ஆக்சிடென்ட்டோ எதுவும் ஆகும்னு வச்சுங்களேன், அப்போது எது திரும்ப வரும்? உங்கள் தாத்தா கலைஞர் கொடுத்த டிவி வராது, எங்கள் அன்புமணி அவர்கள் விட்ட 108 ஆம்புலன்ஸ் தான் வரும். இந்தியா முழுக்க போலியோ, இப்போ உங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, நீங்கள் ஹாஸ்பிட்டல் படுக்கிறதுனா அங்கே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு அந்த இன்ஜெக்ஷன் தூக்கி குப்பையில் போட்டு அடுத்து இன்னொரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அதை கொண்டு வந்தவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒன்றும் திருமாவளவன் கிடையாது. நீங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிறதுனால நீங்கள் 2 அமைச்சர் பதவியும், சாரி 2 எம்பி சீட்டும் 6 எம்எல்ஏ சீட்டும் கொடுத்தால் என்ன வேணாலும் செய்யலாம். ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர், ஒரு பெண், அதாவது ஒரு திமுக பெண் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு மூடிக்கிட்டும் பொத்திக்கிட்டும் இருக்கின்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. அது உங்கள் கட்சி திருமாவளவனுக்கோ காங்கிரஸுக்கோ மற்ற கட்சிகளுக்கோ இருக்கும். நீ சீட்டு கொடுத்ததுனால எங்களுக்கு அந்த நிலை கிடையாது. தப்பு யாராக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்போம். எங்கள் மக்களுக்கான உரிமையை நாங்கள் வாங்குவோம். அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உழைப்பும் பாட்டாளி கட்சியுடைய மதிப்பும். நீ கூட்டணி இருந்த நீ பதவி கொடுத்த சொல்ல நீ என்ன பண்ணாலும் பார்த்துட்டு போகிறதுக்கு நான் திருமாவளவனும் கிடையாது, எங்கள் அண்ணன் அன்புமணியும் கிடையாது.